வணக்கம். தூத்துக்குடி ஷீரடி சாய்பாபா திருக்கோவில், சுந்தரவேல்புரம். நமது சத்குருவின் 106வது புண்ணியாதிதியை முன்னிட்டு நவநீத பக்தி நமது திருக்கோவிலில் கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. அன்பர்கள் தங்களது பிரார்த்தனைகள் நிறைவேறவும் மன மகிழ்ச்சியையும் குடும்ப மேன்மையும் அடைய இந்த பக்தி மார்க்கத்தை கடைபிடித்து பயன்பெறுவோம். நமது சத்குருவின் 106வது புண்ணியாதிதி அக்டோபர் 4 வெள்ளிக்கிழமை முதல் அக்டோபர் 12 சனிக்கிழமை வரை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. நமது சத்குருவின் சாய் சத் சரிதம் அத்தியாயம் 21இல் நாம் காண இருப்பது, பூனாவை சேர்ந்த அனந்தராவ் பாடன்கர் என்னும் ஒருவர் பாபாவை தரிசித்து வேதங்கள் உபனிஷங்கள் பல பயின்றும் புராணங்களை கேட்டும் கூட மன அமைதியானது எனக்குள் கிடைக்கவில்லை. பாமர மக்கள் பலருக்கும் உங்களை தரிசித்த கணம் மன சாந்தி வழங்கி ஆசிர்வதிக்கிறீர்கள். என் மீதும் இரக்கம் காட்டி ஆசீர்வதிக்க கேட்டுக்கொள்கிறேன் என்றார். அவரிடம் பாபா ஒரு கதை கூறினார். ஒரு மனிதன் குதிரை வண்டியில் இவ்விடம் வந்தான். அந்த குதிரை 9 லத்தி, அதாவது சாணம், 9 சாணம் உருண்டைகளை இட்டது. அதை அக்கறையுடன் தனது வேட்டி முனையை விரித்து 9 உருண்டைகளையும் அதில் சேகரித்தான். அதன் மூலம் அவன் மன ஒருமைப்பாட்டை அடைந்தான் என்று பாபா கூறினார். பாடன்கருக்கு இக்கதையின் உட்பொருள் விளங்கவில்லை. அவர் கணேஷ் தாமோதர் என்ற தாத்தா கோல்கரிடம் பாபா இதன் மூலம் என்ன பொருள் கொள்கிறார் என்று கேட்டார். பாபாவின் வார்த்தைகளுக்கு இலக்கணம் கூற என்னால் முடியாது என்றாலும் எனக்கு தெரிந்ததை கூறுகிறேன் என்றார். குதிரையே கடவுளின் அருள். வெளிப்பட்ட 9 உருண்டைகள் பக்தியின் ரூபங்கள் அல்லது வகைகள் என்று கூறலாம். அவையானவ: முதலில் ஸ்ரவணம், கேட்டல் என்றால் ஆண்டவனுடைய புகழை காதுகளால் கேட்டு இன்புறுவது. இரண்டாவது கீர்த்தனம், வேண்டுதல் என்றால் பகவானுடைய புகழை எப்போதும் பாடிக்கொண்டு இருத்தல். மூன்றாவதாக ஸ்மரணம், நினைவுறுத்திக் கொள்ளுதல் என்றால் ஆண்டவனுடைய நினைவாகவே இருத்தல். நான்காவது பாதசேவனம், பாதங்களை தஞ்சமடைதல் என்றால் ஆண்டவனுடைய திருவடிகளை சேவித்தல். ஐந்தாவது அர்ச்சனை, பூஜை என்றால் இறைவனை பூஜித்து வழிபடுதல். நமஸ்காரம், வணங்குதல் என்றால் ஆண்டவனிடம் பிரார்த்தனை செய்தல். தாஸ்யா, சேவை என்றால் இறைவனின் கட்டளைப்படி நடத்தல்.
சக்யத்வா நட்பு என்றால் இறைவனையே நண்பராக பாவித்து அன்பு கொள்ளுதல். ஆத்ம நிவேதனம் தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல் என்றால் தன்னையே இறைவனுக்கு முழுமையாக ஒப்படைத்தல். நமது சத்குருவின் மகா சமாதி தினத்தை முன்னிட்டு நவநீத பக்தியில் அவர் சத்சரிதத்தில் கூறிய பக்தி மார்க்கத்தை சேகரிப்பதன் பொருட்டு நமது திருக்கோவிலில் நடைபெறவிருக்கும் புண்ணியாதிதி திருவிழாவில் அனைவரும் முழுமையான அர்ப்பணிப்போடு கலந்து கொண்டு சகல நன்மைகளையும் ஐஸ்வர்யங்களையும் பெற்று செல்வோம். நன்றி.